இந்த வெனிசுவேலா ஒரு அண்டை நாடு. அவங்களுடைய தென் அரைக்கோளம் சதர்ன் ஹெமிஸ்பியர்ல இருக்க ஒரு முப்பத்தைந்து நாடுகள்ல ஒரு நாடு. நாடு உலகத்துல அதிகமாக கண்டறியப்பட்ட எண்ணெய் வளங்களை கொண்ட ஒரு நாடு. உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளங்கள் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது, ப்ரூவன் ரிசர்வ்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது உள்ள ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு எழுபதுகள்ல இருந்தே அமெரிக்க எண்ணெய் கம்பெனிகள் அங்கே முதலீடு செஞ்சு அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளத்தை அவர்கள் வெளியே கொண்டு வந்து உலக சந்தையில் விற்றார்கள். அதில் பெரும்பாலான பெரும்பா பெரும்பான்மையான அந்த அந்த எண்ணெய் வளம் அமெரிக்க தேவைக்கு பயன்பட்டுச்சு. இப்படி இருக்கும் பொழுது அவங்க எதிர்பாராத ஒரு திருப்பம் அங்கே ஏற்பட்டுச்சு. யூகோ சாவஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடதுசாரி தலைவர் அங்கே அதிபராக வந்தார். தொடக்கத்தில் அவர் ஒரு நட்பாக தான் இருந்தார். ஆனால் திடீர்னு அவர் என்ன பண்ணார், இந்த எண்ணெய் வளங்களை அமெரிக்க கம்பெனிகள் அதிகமாக
ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க அப்படின்னு.
ஆமாம், அவர் நினைக்கிறார் இது வந்து ஒரு முதலாளித்துவ கொள்கை.